மாளிகையில்
எங்கடா வைக்கிற கீழே?
ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானம்மா, வேறுபட்டு நின்றாரம்மா, இன்று வேறுபட்டு நின்றாரம்மா.
எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் கணவன் விட்டு விட்டு சென்றாரப்பா, வேறுபட்டு நின்றாரப்பா.
கையெடுத்து கும்பிடாத, காலை காட்டாத, போ மரியாதையா. கையெடுத்து
அம்மா வேறுபட்டு நின்றாரம்மா.
தேரோடும் வாழ்வில் என்று ஓடோடி
ஏதோ அழகாத கூட பரவாயில்ல, கூழு குடிச்சு குஷ்ட குடிச்சு அவளை யாரு போவாங்க உன் மேல?
போராட வைத்தானடி, கண்ணில் நீரோட விட்டானடி, நீரோட விட்டானடி.
என்ன ஒரு நடிப்பு நடிக்கிறா பாத்தியா?
எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் கணவர் விட்டு விட்டு சென்றாரம்மா,
நடிப்பு நடிப்பு.
வேறுபட்டு நின்றாரம்மா. அம்மா
கையளவு உள்ளம் வைத்து கடல் போல ஆசை வைத்து,
நீயா
எட்டு அடுக்கு மாளிகை கட்டணா வீட்டுக்காரா? போடி அப்பால.
கடப்பார் ஆசை வைத்து
கையை காலை எட்டு அடுக்கு கட்டானா வீட்டுக்காரா?
கையளவு உள்ளம் வைத்து கடல் போல ஆசை வைத்து விளையாட சொன்னான்,
பெரிய கடல் போல நல்லா இருந்தா வீட்டுக்காரன் கையில பிடிக்க முடியாது.
என்னில் விளையாட
ஏங்க
போடி அப்பால.
விட்டானடி, என்னில் விளையாடி விட்டான்.
உன்னை யாரும் விளையாட விடல, போ.
எங்க அழுறா? உன்னை யாரு
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் கணவன் விட்டு விட்டு சென்றாரடி, வேறுபட்டு நின்றானம்மா.
ஏய், என்ன இப்படி அழுவுறாள் இவ? அழுமூஞ்சிய அழுமூஞ்சி சினுங்கிறாள் அப்படியே.
அம்மா வேறுபட்டு நின்றானம்மா.
ஒண்ணும் வேணாமா.
காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் இந்த
சிரிச்சுதான் ஜாகிரதை.
காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் இந்த காதல் வர வேண்டாம்.
என்ன என்ன
காட்டடி நல்லா காரை.
காதலா யாருக்கு?
சூப்பர் காரடி. உன்ன மாரி தமிழ்நாட்டுல ஆளே கிடையாது.
என்ன இதெல்லாம்?
இதுக்கு வேப்பில வேலை போற மாப்பிள.
ஏத்துருவேன்.
நடிப்புனா உன்ன மாதிரி நடிக்க முடியாது.
போயா நீங்க.
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன்
டான்ஸ் கூட நடிக்க முடியாது. சூப்பர் நடிப்பு தானா? சூப்பரா பாருடி.
என்ன அடிப்பு இதெல்லாம்?
விட்டு விட்டு சென்றாரடி, வேறுபட்டு நின்றானம்மா.
அகல மூடி பணியார மூஞ்சி, மூடி பணியார மூஞ்சி. என்ன சொத்துன்னு தெரியல.
அம்மா வேறுபட்டு நின்றால்
ஓ வேட்டூர்ல மூஞ்ச பாரு.
கால கூட விழுந்து கேக்குறேன் தாயே.
காலெல்லாம் விழாதம்மா.
ஏந்திருமா ஏந்திருமா ஏந்திருமா
அம்மா அழுவாதீங்கம்மா, எழுந்திருக்கம்மா.
நான் யாரும் இல்லாத பொண்ணுமா,
ஐயா பாருமா, எழுந்திருமா.
ஐயோ அழுவாதம்மா அழுவாதம்மா.
எனக்கு யாரும் இல்லம்மா.
அம்மா அழுவாது.
எனக்கு அப்பா இல்ல, அம்மா இல்ல, நான் அந்த தாயே.
ஐயோ அப்படி சொல்லாதம்மா.
ஐயோ அப்படிலாம் சொல்லாதம்மா, நாங்க இருக்கிறோம்மா,
உங்க கால கூட விழுணும்.
நாங்க இருக்கிறோம்மா,
நாங்க
நாங்க இருக்கிறோம்.
கவலைப்படாத.
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, அழுவாதீங்கம்மா.
இருக்கிறோம்மா உனக்கு.
அம்மா உன்னுடைய கணவர் ஆசை தீர்க்க வரந்தானே அழுவுறீங்க.
ஏமா அப்படி அழுவுறீங்க?
உன்னுடைய கணவர் ஆசை நாங்க தீர்த்து வைக்கிறோம்.
கண்ணை தொடிக்கம்மா, அழுவாது.
பாப்பா வாங்குறீங்க.
எனக்கா?
அக்கா
நீங்க இருவரும் நீங்க போற நீங்க போற போட்டி போட்டீங்கல்ல, அந்த அம்மா பார்த்தா காலில் விழுந்து அழுவுறாங்க.
ஆமா.
அவங்க ஆசை, அவங்களுடைய கணவருடைய ஆசை நிறைவேற்றிடுவாங்க. புறப்படுங்க.
அக்கா நான் சத்தியம் பண்ணேன், நீங்களே போங்கக்கா.
நீயாவது போய் வாயாண்டி.
நான் போலக்கா, முதல்ல நீங்க போயிட்டு வாங்க,
அக்கா
நான் போய் சாம்பிளுக்கு போய் பார்த்துட்டு வந்து அப்புறம் உங்களை அனுப்பணும்.
பிறகு நான் போறேங்க.
நானாக்கா சத்தியம் பண்ணேன்,
அப்படிலாம் பேசாதே, வயசுல பெரியவங்க அக்கா.
நீங்க போங்க.
நீங்க போயிட்டு சாம்பிள் பார்த்துட்டு வாங்கக்கா, நாங்க போறோங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் அப்படியே நிரந்தரமா வித்துடணும்.
இருக்கிற கிராக்கி நாங்க பாக்குறோம்.
அம்மா கொஞ்சம் அடக்கமா துணியை போடு.
ஏண்டி நாங்க அப்படி தாண்டி இருப்போம்.
கொஞ்சம் மரியாதையோடு பேசுடி. அந்த அம்மா எவ்வளவு ஒரு நம்ம மேல காலெல்லாம் வந்து வீழ்ந்தாங்க, அழுதாங்க.
ஆமா
அப்படின்னா டப்தா ஆட்டம் பார்த்து பேசுகிறேன். என்ன பார்த்து பேசுறீ? என்ன பார்த்து பேசுற? அங்க எங்க பார்த்து பேசுற?
உன்னை தாங்க பார்த்து பேசுறேன்.
சரி சரி, நீங்க இருவரும் கண்டிப்பா நான் வரேம்மா.
நீங்க வாங்கம்மா, நீங்க தானே பதுமை கோமலா.
ஆமாம்மா, உன்னுடைய கணவர் ஆசை நான் வந்து நிறைவேற்றுறேன்.
சரி, நிச்சயமாவா?
நிஜமா சத்தியமாம்மா.
அடுத்த பிறகு ஒன்று இருந்தால் நாம் இருவரும் அக்கா தங்கையாக பிறக்க வேண்டும்.
இருந்தால்
ஒருவனைய மணந்து இல்லற வாழ்க்கையில் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் தாயே.
அப்படியாகட்டுமா.
என்னம்மா நான் கேக்குறேன்?
ஏண்டி காது கேட்கல உனக்கு?
என்னடி
ஏண்டி அப்படியே சைலண்டா இருக்கிற?
அம்மா நீங்க சொன்னதுபடியே அடுத்த பிரிவுல நம்ம இருவரும் அக்கா தங்கச்சி ஒருத்தரே மறந்து ஒருத்தரா கூட நம்ம சந்தோஷமா புறப்படுங்க.
கண்டிப்பா தாயே, நான் தெரியாம தான் கேக்குறேன்.
தெரிஞ்சே கருமா நீ
அவங்களுக்கு மட்டும் நம்ம அதுக்கு வர கோவம் வராம
நாயின்னு சொல்றீங்க, நாயின்னு சொல்றாங்கம்மா உன்ன.
எதுக்குடிய ஆடி
அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் போயிட்டு அவருடைய கணவர் ஆசை தீர்த்து வச்சுட்டு வரேன்.
போயிட்டு வாங்கக்கா.
நீங்க இருவரும் போயிட்டு வீட்டை போய் பத்திரமா இருங்க.
சரிங்கக்கா.
எங்கேயும் திரிஞ்சு கிடக்காதீங்க, சுத்தி கிடக்காதீங்க.
கிராக்கி பாக்குறேக்கா.
ஏதாவது முடிஞ்சிச்சுன்னா அப்படியே லாம் பஜார் மாதிரி திரிஞ்சு கிடக்காதீங்க.
அக்கா பத்திரமா பாத்துட்டு வாங்க, எதனா தொத்திக்கு போகுதுக்கா.
எனக்கு அதெல்லாம் தொத்திக்காது, அதாவது சேஃப்டிக்கோட போயிட்டு வரோம். வாங்க போயிட்டு.
அப்படியா? சரி சரி சரி.
டெட்டாயில் போட்டு குளிச்சுட்டு வாங்க.